குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை நிபுணர்கள் இருக்காங்க. அத்தகைய குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையை சேர்ந்த அருண் பிரசாத் நம்ம கூட இருக்காங்க. குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகளுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படும், பல்வேறு விஷயங்களை பேசலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பச்சிளம் குழந்தைகள்லேருந்து தொடர்ந்து குழந்தைகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னா என்னென்ன இருக்கு?
குழந்தைகளுக்கு காமனாக வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, முதல்ல வயிறு வலி, அந்த அந்த மலச்சிக்கல், அந்த urinary infection அப்படிங்கிறப்படுற அந்த யூடிஐன்னு சொல்லுவோம். இதெல்லாம் தான் மோஸ்ட் காமனாக நாங்கள் பார்க்கக்கூடியது. அப்புறம் குழந்தைகள் துரு துருன்னு இருக்கிறனால கீழே விழுந்து அடிபடுறது, அந்த மாதிரியான காயங்கள் சம்மந்தப்பட்ட இதையும் நம்ம நிறையா பார்க்குறோம். ஸோ பீடியாட்ரிக் சர்ஜரி அப்படிங்கிற இதில் நாங்கள் வந்து காமனாக நிறைய பார்க்கக்கூடிய ஓபிடி பேசிஸில் பார்க்கக்கூடிய பிரச்சனைகளில் இதெல்லாம் தான் காமனான விஷயங்களாக இருக்குது.
பச்சிளம் குழந்தைகள் அப்படின்னா பிறந்ததுலேருந்தே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு முதல்ல அந்த ஸ்டேஜ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அப்படி பச்சிளம் குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கும்?
அறுவை சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் பச்சிளம் குழந்தைகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிறப்பு உறுப்புலேருந்து உருவாகக்கூடிய தொந்தரவுகள் ஆரம்பித்து ஆசனவாய்கள், உணவு குழாய் உருவாகிறது, அந்த மாதிரி கன்ஜெனிட்டல் டிஃபெக்ட்ஸ்னு சொல்லக்கூடிய எல்லா வகையான டிஃபெக்ட்ஸுமே நம்ம இதில் இன்க்ளூட் பண்ண முடியும். அது இல்லாமல் மால் ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய குடல் வந்து உருவாகும் போது ஒரு எல்லாமே ஒரு பொசிஷனில் போய் செட் ஆகி நார்மலாக இருக்கணும். அது செட் ஆகாமல் அது ஒரு தப்பான பொசிஷனில் இருக்கும்போது இருந்ததுன்னா அது மொத்தமாக சுற்றிக்கிட்டு குடல் மொத்தமாக டேமேஜாக இருக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அந்த மாதிரியான தொந்தரவுகள் இருந்து அண்ட் ப்ரீடெர்ம் பேபிஸ்ன்னு சொல்லக்கூடிய அவங்களுக்குலாம் வந்து குடலில் வந்து ரத்த ஓட்டம் கம்மியாக ஆகிறதுனால என்இசின்னு சொல்லப்படுற நெக்ரோடைசிங் என்ட்ரோகோலிட்டிஸ், இந்த மாதிரி பல தரப்பட்ட டிசீஸையும் நம்மளாம் ட்ரீட் பண்ண முடியும்.
அப்போ இந்த மாதிரியான பச்சிளம் குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை அப்படின்றது இன்னும் ரொம்ப மெல்லிய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக.
அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய சவால்கள்லாம் என்னென்ன?
முக்கியமான சவால்கள், நான் அவங்களுடைய சின்ன குழந்தையாக இருக்கும்போது அவங்களுடைய வெப்ப நிலையை அவங்கள மெயின்டைன் பண்ணிக்கிற அளவுக்கு கூட அவங்க கூட உடம்புல அந்த ஸ்ட்ரென்த் அவங்களுக்கு இருக்காது. ரொம்பவும் மிகவும் மிருதுவான ஒரு உடல் அவங்களுக்கு, அளவுகளும் ரொம்ப சின்ன சின்ன அளவுகளாக இருக்கும். குடலே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மினிமம் நம்முடைய விரலுடைய சைஸை விட ரொம்பவும் ரொம்ப சின்ன குடலாக இருக்க போகுது. நம்ம அந்த குடலில் ஒரு தொந்தரவுன்னு வந்து நம்ம குடலில் நம்ம தையல்லாம் செய்ய போகிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்பவும் ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யணும். அண்ட் பிளட் சப்ளைலேருந்து எல்லாமே ரொம்பவுமே ரொம்ப டெலிகேட்டாக இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் போஸ்ட் ஆப்ரேட்டிவாக அவங்களுக்கு அந்த வென்டிலேட்டர் சப்போர்ட் இதெல்லாம் கொடுத்து கொண்டு வரும்போது அவங்க வந்து அமேசிங்காக ரெக்கவரியும் இருக்கும். அதே சமயம் கொஞ்சம் நம்ம வந்து கவனக்குறைவாக இருந்துட்டால் உயிருக்கே ஆபத்தாகவும் கூட அமையும். அந்த வகையில் அவங்க ரொம்ப டெலிகேட்டான ஒரு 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 ஏரியா ஆஃப் பீடியாட்ரிக் சர்ஜரின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
இப்போ பொதுவா இந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு குடல் சார்ந்த பாதிப்புகள் தான் அதிகம் வருது அப்படின்னு சொல்லலாமா டாக்டர்?
அதிகமாக வரும். உண்மை, கண்டிப்பாக அதை வந்து சொல்லலாம்.
அவர்கள் வளர வளர அந்த ஒரு நிலை அப்படின்றது மாறிடுமா?
வளர வளர அவங்களுடைய குடல் எல்லாமே உடல் தசைகள் எல்லாமே டிஷ்யூஸ் எல்லாமே மெச்சூர் ஆக ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் அந்த மெச்சூர் ஆகிட்டாங்க அப்படின்னா நம்ம ரெகுலர் லைஃபோடய அவங்க எல்லாம் எமர்ஜ் பண்ண ஆரம்பிச்சுக்கும் போது அது எல்லாமே மெச்சூர் ஆகும்போது அவங்களுடைய ரெசிலியன்ஸ் பெட்டராக இருக்கும். வளர வளர அவங்க குடல் வந்து பாக்டீரியாஸ்லேருந்து ஒவ்வொரு விஷயம் உலகத்துடைய எல்லா கஷ்டங்களுக்கும் எக்ஸ்போஸ் ஆகும்போது அவங்க எல்லாமே இன்னும் கொஞ்சம் பெட்டராக டாலரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்துடுவாங்க.
பச்சிளம் குழந்தைகளுக்கு அடுத்தபடியா 1 வயதுல இருந்து 5 வயது வரையிலான குழந்தைகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர்களுக்கு என்ன மாதிரியான உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரும்?
பச்சிளம் குழந்தைகள் தாண்டிட்டோம் அப்படின்னா 1 மந்த் வரைக்கும் நம்ம பச்சிளம் குழந்தைகள் நியோனேட்னு சொல்லுவோம். 1 இயர் 1 மந்த்தை தாண்டுக்கு அப்புறமா 1 to 1 years நம்ம இன்ஃபன்ஸ்ங்கிற பீரியட் சொல்லுவோம். இந்த இன்ஃபன்சி பீரியடில் பார்த்தீங்க அப்படின்னா தாய்ப்பாலை மட்டும் எக்ஸ்க்ளூசிவாக கொடுத்துட்டு இருக்கிறது முதல் 6 மாதங்கள் நம்ம எல்லாமே இன்சஸ்ட் பண்ணுறோம். அதுதான் முக்கியமும் கூட. அதை தாண்டி வரும்போது நம்ம மற்ற உணவுகள் கொடுக்க ஆரம்பிக்கிற பீரியட் நம்ம வீனிங் பீரியட் அப்படிங்கிறது சொல்லுவோம். அந்த வீனிங் பீரியடில் புதுசான நம்ம பாக்டீரியாஸ், புது உணவுகளை நம்ம வந்து வெளி உலகத்தில் உணவுகளை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அப்போது அந்த குழந்தைகளுடைய குடலில் பல மாற்றங்கள் உண்டாகும். அப்போது இன்டூசெப்ஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம், குடலோடு குடல் உள்ளுக்குள்ளே போய் மாட்டி சொருகிக்கிறது, அது அந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப காமனாக அந்த ஏஜ் குரூப்பில் பார்ப்போம். அது இல்லாமல் வேறு குடல் அல்லாத மற்ற ஏரியாலாம் பார்க்கும்போது விதை வந்து 2 விதை நம்ம டெஸ்டஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ 2 விதைகளும் நார்மலாக உள்ளேருந்து அது கீழே இறங்கி வந்துடும். பை பர்த்தே வந்து இறங்கி வந்து கீழே இருக்கணும். ஒரு சில குழந்தைகளுக்கு ஒரு விதை தான் இருக்கும், இல்லை ரெண்டுமே கூட வயிறுக்குள்ளேயே மேலேயே தங்கிடலாம். அதனுடைய ஆப்ரேஷன் அதெல்லாம் தேவைப்படலாம். டைட் ஃபைமோசிஸ்ன்னு சொல்லப்படுற அந்த யூரினரி ஆண் குறியில் உள்ள அந்த தோல் அது வந்து ரொம்ப இறுக்கமாக இருந்ததுன்னா அதனால வர தொந்தரவுகளுக்கும் நம்ம அந்த பிரச்சனைகள்லாம் உண்டாகும். இதெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு 1 இயர் நம்ம காமனாக பார்க்கக்கூடிய தொந்தரவுகளாக இருக்கும். 1 இயர் தாண்டிடுச்சு அப்படின்னா அவங்க வந்து மற்ற உணவுகள் ஆரம்பிக்கும் போது இந்த கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் அண்ட் யூரினரி சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் தான் மோஸ்ட் காமனாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அது எல்லாமும் ரொம்ப ரேராக எடுத்துக்கணும்னா ஒரு சில குழந்தைகளுக்கு புற்றுநோய் வரைக்கும் கிட்னிலேருந்து மற்ற உடல் மற்ற ஏரியாவில் வர புற்றுநோய்கள் வரைக்கும் நம்ம பார்க்க முடியும். அது எல்லாம் இந்த பலதரப்பட்ட ட்ரீட்மெண்ட்டும் நம்ம பீடியாட்ரிக் சர்ஜரியில் அடங்கும்.
இதுல பள்ளி போக ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ்னால வரக்கூடிய பெரிய பிரச்சனைகள் என்ன?
இன்ஃபெக்ஷன்ஸோடைய முக்கியமான ப்ராப்ளம் என்னென்னா பெரிய பொண்ணு மெயினாக இது வந்து நாங்கள் பெண் குழந்தைகளை தான் பார்க்குறோம். பாத்ரூமை வந்து வெளியில் போய் தான் யூஸ் பண்ணுறதுக்கு அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க, அவங்க கஷ்டம் யோசிக்கிறாங்க. க்ளீனாக இல்லாத பாத்ரூமும் அதுக்கு நம்ம கான்ட்ரிபியூட் ஆகுது. ஸோ அவங்க யூரின் அடக்கி வைக்கிறாங்க. தேங்கி வைக்க போகிறோம், தேங்கி வச்சு அடக்கி வச்சு நம்ம காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நம்ம பாத்ரூமே யூஸ் பண்ணாமல் அந்த ரொம்ப லாங் ப்ரொலாங்டாக இருக்கும்போது அந்த ஸ்டேசஸ் ஆஃப் யூரின் அந்த தேங்குறதுனால வந்து கண்டிப்பாக யூரின் இன்ஃபெக்ஷன்ஸ் நிறையா காஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் ஒரு முக்கியமான ப்ராப்ளமாக இருக்க ஆரம்பிக்குது. அதே சமயம் உணவு பழக்கங்கள் இப்போ ஜங்க் ஃபுட் நிறைய இதாக ஆரம்பிச்சிருச்சு. பர்டிகுலர்லி ஸ்கூல் கோயிங் ஏஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னா நான் அது சாப்பிட்டேன், நான் இது சாப்பிட்டேன்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறது கேட்குறது, டிவியில் பார்க்குறது, இதெல்லாம் வச்சுட்டு அவங்க நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அவங்க ஹெல்தி லைஃப் ஸ்டைல் அந்த வெளியே ஓடி ஆடி விளையாடின காலங்கள்லாம் போய் இப்போது வீடியோ கேம் அண்ட் ஃபோன் அப்படின்னு மாறும்போது அவங்களுடைய உடல் பயிற்சி, உடல் அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி மொத்தமாக குறைஞ்சிருது. இதெல்லாம் சேரும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கான்ஸ்டிபேஷன் அந்த எல்லா இஷ்யூஸும் வர ஆரம்பிக்குது. உடல் பருமனும் அதிகமாக ஆரம்பிக்குது. ஸோ இந்த கான்ஸ்டிபேஷனோட இதில் ஒரு முக்கியமான ப்ராப்ளம், செகண்ட் ப்ராப்ளம் என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, கான்ஸ்டிபேஷனே ரொம்ப திரும்ப திரும்ப ப்ராப்ளம் ஆகி அவங்களுக்கு வந்து அந்த ஆசன வாய் ஏரியாவில் புண்ணே உண்டாகலாம். அது இல்லாமல் அவங்களுக்கு அதோடைய செகண்டரியாக அவங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷனும் அதனாலேருந்தும் கூட வரலாம். இதெல்லாம் தான் நம்ம காமனாக பார்க்குறோம்.
இப்போ urinary infection அப்படின்றது தான் ரொம்ப பிரதானமாக வரக்கூடியது, அதுவும் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு அப்படின்றீங்க.
கண்டிப்பாக
அதில் பெண்களுக்கு தான் அதிகம் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுமா?
பெண்களுக்கு அதிகம்ங்கிறது கண்டிப்பாக it's been proven தான். முக்கியமான காரணம் நமக்கு ஃபீமேல் அனாட்டமி இன் இட்செல்ஃப் அதே ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. நம்ம அவங்க வாஷ் பண்ணுறது, அவங்க ஜென்டல் ஹைஜீன் ப்ரொடியூஸ் பண்ணுறது எல்லாத்துலேயுமே ஒரு ப்ராப்ளம். ஆண்களுக்கு யுரித்ரான்னு சொல்லப்படுற அந்த கடைசி அந்த யூரின் பிளாடர்லேருந்து யூரினுக்கு வெளியே கொண்டு வர அந்த டியூபுக்கு பேர் யுரித்ரா. அந்த யுரித்ரா வந்து ஆண்களுக்கு நேச்சுரலாகவே லாங்காக இருக்குது. அதனால் வெளியில் அவுட் சைட் இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அவங்களுக்கு. பட் பெண்களுக்கு அது ரொம்ப சின்ன, ரொம்ப அளவு கம்மியாக இருக்கும்போது அவங்களுக்கு ஈஸியாக இன்ஃபெக்ஷன் கிராஸ் ஆகிறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வெளியே பாத்ரூம் யூஸ் பண்ணாலே அவங்களுக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப காமனாக இருக்குது.
இந்த மாதிரியான யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு மருந்து மாத்திரையில குணப்படுத்த முடியுமா?
கண்டிப்பாக முதல் வந்து first always we advise prevention தான் நாங்கள் அட்வைஸ் பண்ணுவோம். ஸோ நல்லா தண்ணி குடிக்கணும். நம்ம ஃபுல் யூரின் போகும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ப்ளீட்டாக போகணும். அடைக்கி ரொம்ப தேக்கி வைக்கக்கூடாது. அதுதான் முதல் ப்ரைமரி இது. அண்ட் நம்ம நிறைய தண்ணி, நீர் ஆகாரங்கள், ஃப்ரூட்ஸ் அண்ட் ஜூஸஸ் மாதிரி நிறைய எடுத்துக்கிட்டாலே, அதுவும் பர்டிகுலர்லி சம்மர் வரப்போகுது, சம்மரில் நம்ம இதெல்லாம் நம்ம அக்கௌண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு இல்லாமல் இன்ஃபெக்ஷன் வந்தால் மாத்திரையிலேயே மோஸ்ட் ஆஃப் the time சரி பண்ணிட முடியும். இது இல்லாமல் எப்போ நம்ம மற்ற அடுத்த லெவல் டெஸ்டிங்க்கு எப்போ போகணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, திரும்ப திரும்ப யூரின் இன்ஃபெக்ஷன் வந்துச்சுன்னா நம்ம அதை சாதாரணமாக கண்டிப்பாக எடுத்துக்கக்கூடாது. திரும்ப திரும்ப urine infection second time third time மாதிரி வருது அப்படின்னா வேறு காரணங்கள் ஏதாவது இருக்குதா அப்படிங்கிறத ரூல் அவுட் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ நம்ம வந்து எக்ஸ்ரே டெஸ்ட்டு, அல்ட்ராசவுண்ட் test இதெல்லாமே எடுக்க வேண்டியது இருக்கும். தேவைப்பட்டால் சிடி வரைக்கும் கூட தேவைப்படலாம். அப்போது என்னென்ன மாதிரி தொந்தரவுகள் அப்படின்னு வரலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்க பண்ணோம்னா, யூரின் வந்து நார்மலாக கிட்னிலேருந்து யூரிட்டர்னு ஒரு டியூப் மூலமாக யூரின் பிளாடரில் வந்து தேங்கியிருக்கும். நம்ம வேணுங்கும் போது நம்ம அதை எம்டி பண்ண முடியும். அந்த மேலேருந்து கீழே வர யூரின் ஒரு பக்கம் மட்டும்தான் வரணும், ரிவர்ஸில் போகக்கூடாது. அப்படி ஒரு சில சமயம் ஒரு சில குழந்தைகளுக்கு ரிவர்ஸில் போகக்கூடிய தொந்தரவுகள் இருந்ததுன்னா அப்போ கீழே இருக்கிற இன்ஃபெக்ஷனை கிட்னிக்கு மேலே எடுத்துகிட்டு போய் கிட்னியே செயலிழந்து போகிற அளவுக்கு ரொம்ப மோசமான தொந்தரவுகளுக்கு கொண்டு போக ஆரம்பிக்கலாம். அதை நாங்கள் வெசிகோ யூரிட்ரிக் ரீஃப்ளக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வெசிகோ யூரிட்ரிக் ரீஃப்ளக்ஸுங்கிற விஷயத்தை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. ரொம்பவும் அதிகமான அளவு யூரின் கீழேருந்து போகும்போது போக போக நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோம்னா கிட்னியே மொத்தமாக செயலிருந்து கிட்னி ஃபெயிலியர் அளவுக்கு கூட போகலாம். டிரான்ஸ்பிளான்ட்டே கூட தேவைப்படுற குழந்தைகளை கூட நாங்கள் பார்த்துருக்கோம். அதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முதல்ல மருந்து மாத்திரைகள்லேயே சரி பண்ண முடியும். மருந்து மாத்திரைகள் மட்டுமே போதுமான அளவாக இருக்கும். தேவைப்படுற குழந்தைகளுக்கு நம்ம அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய தேவையும் வரலாம். இந்த அறுவை சிகிச்சை செஞ்சு யூரின் ரிவர்ஸில் போகாமல் தடுக்கிறதுக்கு எண்டோஸ்கோபிக் முறையில் சிஸ்டோஸ்கோப்பின்னு சொல்லுவோம். அது வழியாக டீஃப்ளக்ஸ் இன்ஜெக்ஷன் சொல்லக்கூடிய அந்த ஒரு இன்ஜெக்ஷன் கொடுத்து அந்த ரிவர்ஸில் போகாமல் இருக்கிறதுக்கு அந்த அந்த பாதையை சுருக்கக்கூடிய ஆப்ரேஷன் நம்ம பண்ண முடியும். இதெல்லாம் நம்ம வந்து up to grade 3, grade 4 reflux வரைக்குமே நம்ம இதெல்லாம் செய்ய முடியும். கிரேட் 4 and 5 ஒரு சில கண்டிஷன்ஸுக்கு நம்ம கண்டிப்பாக நம்ம ரொம்ப சிவியரான லெவல் ஆஃப் ரிஃப்ளெக்ஸ் இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம அறுவை சிகிச்சை தான் அட்வைஸ் பண்ணுறோம். அது லாப்ரோஸ்கோப்பியும் ஓப்பன் இரண்டு சர்ஜரியுமே இப்போல்லாம் அவைலபிளாக இருக்குது.
அப்போ கிரேட் 1ல இருக்கும்போதே அதனுடைய அறிகுறிகள் தெரியும் போதே மருத்துவர்கிட்ட வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அதனுடைய அறிகுறிகள் என்னென்ன இருக்கும்?
கண்டிப்பாக முக்கியமான அறிகுறிகள் என்னென்னா, அவங்களுக்கு அடிக்கடி யூரின் வரக்கூடிய தொந்தரவுகள் இருக்கும்.
அண்ட் இன்க்ரீஸ்டு ஃப்ரீக்வன்சின்னு சொல்லக்கூடிய இன்க்ரீஸ், அது ஒன்று. இரண்டாவது அவங்களுக்கு வந்து கடைசி வரைக்கும் அடக்கி வச்சுட்டு போகக்கூடிய தன்மை இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். மூணாவது யூரின் போகும்போது எரிச்சல் இருக்கிறது, காய்ச்சல் வர்றது, இது எல்லாமே அவங்களுடைய ஒரு இதாக இருக்கும். அண்டு பெண் குழந்தைகளுக்கு வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது அது பியூபர்ட்டி ஏஜுக்கு அப்புறமா வயசுக்கு ஒரு வயது பிராயம் தாண்டதுக்கு முன்னாடி இருக்கிற குழந்தைகளுக்கு ரொம்பவே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி நீர் மாதிரி படுது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்க வேண்டிய விஷயமா இருக்கும்.
இந்த அறிகுறிகள் தெரியும் போதே பொதுவா குழந்தைகள் நல மருத்துவர் அணுகுவாங்க. அப்போ இந்த இடத்துல குழந்தை அறுவை சிகிச்சை மருத்துவர் எந்த இடத்துல தேவைப்படுறாங்க?
முதல் இன்ஃபெக்ஷன் வரும்போது நம்ம எப்பவுமே வந்து நம்ம பெரிய தொந்தரவுகள் இருக்கும் நம்ம எதிர்பார்க்கறது கிடையாது. நம்ம மோஸ்ட் ஆஃப் the times அங்கே ஸ்கூல்லையோ எங்கேயோ இருந்தாவது ஒரு இன்ஃபெக்ஷன் பிடிச்சிட்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்குவோம். அதுக்கு மருந்துகள் போட்டால் போதும். இரண்டாவது மூன்றாவது தடவை இன்ஃபெக்ஷன் வரும்போது கண்டிப்பாக அதை நம்ம அறுவை சிகிச்சை நிபுணர் கூட ஒரு ஒப்பீனியன் வாங்க வேண்டியது ரொம்பவும் கட்டாயம். அந்த முறை நம்ம வந்து அடுத்த வகையான டெஸ்ட்டுகள் தேவையா, அல்ட்ராசவுண்ட், எம்சியூன்னு சொல்லப்படுற மிக்சுரேட்டிக் சிஸ்டோ யூரித்ரோகிராம், அந்த மாதிரியான எக்ஸ்ரே அந்த சிடி ஸ்கேன் டெஸ்ட்லாம் தேவையா அப்படிங்கிறது அறுவை சிகிச்சை நிபுணர் அணுகுனீங்கன்னா அவங்க தெளிவாக அவங்ககிட்ட விளக்கிடுவாங்க.
இப்போ இந்த urinary infection எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு தடவை வந்தது அப்படின்னா திரும்ப அடிக்கடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது, அது உண்மையா?
ஃபஸ்ட்டு ஒரு டைம் வர்றது நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லைன்னு நம்ம பேசியிருந்தோம். திரும்ப திரும்ப வர்றது தான் நம்மளுடைய ப்ராப்ளம். திரும்ப திரும்ப வர்றது அப்படிங்கும்போது யூரின் இன்ஃபெக்ஷன் திரும்ப திரும்ப வர்ற குழந்தைங்களுக்கு என்ன காரணங்கிறத கண்டுபிடிக்கணும். யூஸ்வலி வெசிகோயூட்ரிக் ரிஃப்ளெக்ஸில் ஆரம்பித்து அவங்களுக்கு கோ எக்ஸிஸ்டிங்காக நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷனும் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம ரூல் அவுட் பண்ணணும். பவல் பிளாடர் டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவோம். அது என்ன அப்படின்னா என்னென்னா மோஷன் வந்து அடக்கி வைக்கிறதுனால அதே ஒரு காரணத்தினால அவங்களுக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் சேர்ந்து வரும். மோஷனுக்கும் யூரினுக்கும் என்ன டாக்டர் சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். இதுவும் இதுவும் கண்டிப்பாக இன்டர் கனெக்டட் தான் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். உதாரணத்துக்கு ஒரு குழந்தை எடுத்துக்கலாம். குழந்தை வந்து மோஷன் போகிறதாம இறுக்கி கட்டி அடக்கி வச்சுக்கிறாங்க. அவங்க அடக்கி வைக்க வைக்க அந்த மோஷன் ரொம்ப இறுகி கட்டி ஆகிடும். அப்புறம் மோஷன் போகும்போது அந்த ஆசன வாய் இடத்துல புண்ணே ஆக ஆரம்பிச்சிடும், ரொம்ப இந்த இறுக்கமான இதனால. அடுத்த தடவை மோஷன் எப்படியும் அவங்க அடக்கி வைப்பாங்க, வலிக்குதுன்னு சொல்லி அடக்கி வைப்பாங்க. பட் 2 நாள் 3 நாள் கழிச்சு அவங்க போய் தான் ஆகணும் திரும்ப. அப்போ திரும்பவும் புண்ணாகும். இப்போ இந்த புண்ணாகிறது திரும்பி அடக்கி வைக்கிறதுங்கிறது ஒரு விஷய சைக்கிளாக திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்கும். இதனால குழந்தைகளுக்கு ஒரு பெரிய பாதிப்பு உண்டாகும். உடல் ஃபுல்லாக பசி குறைவாகிறது, நியூட்ரிஷன் டிஃபிஷியன்சிங்கிற வேறு தொந்தரவுகள்லாம் இருக்கிறது வந்து ஒரு பக்கம். அது இல்லாமல் கூடவே யூரின் இன்ஃபெக்ஷன், அவங்க அந்த யூரின் போனாலே வந்து மோஷன் வந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் யூரினையும் சேர்த்து அடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால கடைசி நிமிஷம் வரைக்கும் அடக்கிட்டு கடைசி நொடியில் போய் யூரின் போகணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குங்கிறது ஒரு முக்கியமான க்ளூ. அந்த கான்ஸ்டிபேஷன் என் குழந்தைக்கு இல்லை அப்படின்னு நிறைய பேர் அவங்க வீட்டில் அம்மாக்கள் சொல்லுவாங்க. டெய்லி அவன் போயிடுவான் டாக்டர், நல்லா இருக்கான் டாக்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு டைம் தான் போகிறான், ஆனால் அந்த ஒரு டைம் டெய்லி போகிறான் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அவங்களுடைய கான்ஸ்டிபேஷன், அவங்களுடைய மோஷன் போகிறோடைய இது வந்து என்ன மாதிரி போகிறாங்க அப்படிங்கிறதும் முக்கியம். ரொம்பவும் இறுகி முக்கி ரொம்ப ஒரு மாதிரி பார் பாராக போகிறது வந்து அப்பவும் அது கான்ஸ்டிபேஷனுடைய இதை தான் குறிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம அடிக்குவேட்டான ட்ரீட்மெண்ட்டை ஏர்லியாகவே கொடுத்துட்டோம்னா இந்த யூரினரி பிளாடர் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையுமே முழுமையாக தவிர்த்திட முடியும்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனா இந்த விஷயத்தை பத்தின அவேர்னஸ் எந்த அளவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. பர்டிகுலர்லி நாங்கள் இந்த பக்கம் இருக்கிறது நம்ம ஐடி மக்கள் நிறைய பேர் இங்கே இந்த இருக்காங்க.
ஈவன் தோ கூகுள் நம்ம கையிலே இருந்தாலுமே இதனை பற்றின அவேர்னஸ் ரொம்பவே கம்மியாக இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். முக்கியமாக கான்ஸ்டிபேஷனை குறித்த அவேர்னஸும் அதோடனால வர்ற யூடிஐ, அதனால் யூரினரி இன்ஃபெக்ஷனுடைய அதனுடைய அவேர்னஸும் ரொம்பவே கம்மியாக இருக்குங்கிறத தான் நான் சொல்லுவேன். முக்கியமாக கான்ஸ்டிபேஷனுக்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா உணவு பழக்கங்களை அவங்க குழந்தைகளுடைய போக்கில் விட்டுறாங்க. அது வந்து ஒரு மிகவும் தவறான விஷயம். குழந்தைகளுக்கு எனக்கு அவன் பிடிக்காதுன்னு சொல்கிறான், பிஸ்கட் தான் வேணும்னு கேட்குறான், பாலே குடிக்கணும்னு சொல்கிறான் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இங்கே முக்கியமான இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஹைலைட் பண்ணுறது என்னென்னா, பால் அதிகமாக எடுத்துக்கிறது ஒரு பெரிய ப்ராப்ளமாக நாங்கள் ரீசெண்டாக நாங்கள் ஓபியாக பார்க்கும்போது நாங்கள் பார்க்குறோம். ஒரு நாளைக்கு ஒரு குழந்தைகள் வந்து 500 600 ml பால்லாம் குடிக்கிறாங்க அப்படிங்கிறது நாங்கள் கேள்விப்படுறோம். அப்புறம் வெயிட் கம்மியாக இருக்காங்க, வெயிட்டே வரலை, அனீமியா இருக்குது, ரத்த சோகை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு தொந்தரவுகள் மாதிரி கொண்டு வந்து காட்டுவாங்க. ஆனால் அதோடைய மூல தொந்தரவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க உணவு பழக்கங்கள் ஆரம்பித்து அது கான்ஸ்டிபேஷன் போய் அதனால் அவங்க பசி இல்லாமல் வந்து இப்படி ஒரு திரும்பி ஒரு ஃபுல் சைக்கிளாக திரும்ப திரும்ப அது அப்படியே வர ஆரம்பிக்குது. அந்த மாதிரி டைமில் எல்லா பேரண்ட்ஸுக்கும் நான் என்னுடைய ரெக்வஸ்ட் என்னென்னா, பால் ரொம்பவே முக்கியமான சத்தான ரொம்ப ஒரு நல்ல ஒரு எல்லா இடத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அளவுங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு நாளைக்கு ஒரு குழந்தைக்கு ஒரு 200 250 mlக்கு மேலே பால் கொடுக்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். நிறைய கொடுக்க கொடுக்க பால் வயிறுக்குள்ளே போனோடனே தயிராக மாறிடும். தயிராக மாறும்போது அவங்க வயிறு வந்து அது அப்படியே குழந்தையோட வயிறு அப்படியே அடைச்சிட்டு அவங்களுக்கு பசியே இருக்காது. ஸோ அவங்க தண்ணி தாகமும் இருக்காது, பசியும் இருக்காது. அப்புறம் அவங்க என்ன சாப்பாடு சாப்பிட போகிறாங்க? நீங்கள் காய்கறி, நாங்கள் டாக்டர்கிட்ட வந்தீங்கன்னா காய்கறி எல்லாமே சாப்பிடுவோம் நம்ம எல்லாம் சொல்லிடலாம். ஆனால் குழந்தைய காய்கறி சாப்பிட வைக்கிறதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் குழந்தைக்கு பசிக்கணும், அதை குழந்தைய பிடிச்சி நம்ம சாப்பிட வைக்கணும். இது எல்லாமே ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குது. இதில் நீங்கள் பாலையும் சேர்த்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம குழந்தைகளை நம்ம ப்ளேம் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. முதல் அவேர்னஸ் பேரண்ட்ஸுக்கு நமக்கு வரணும். அப்புறமா தான் நம்ம குழந்தைகளை நம்ம இந்த மாதிரி ஆகுங்கிறத நம்ம சொல்ல வைக்கணும்.
குழந்தைகளுக்கு புரோட்டீன் இன்டேக் எவ்வளோ முக்கியம் சார்?
ப்ரோட்டீன் இன்டேக்குன்னு பொறுத்த வரைக்கும் protein is called the building block of the body. So protein ரொம்ப ரொம்ப அவசியம். ஒரு நாளைக்கு ஒரு முட்டை எடுக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதே சேம் டைம் கார்போஹைட்ரேட் தேவைப்படாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். கார்போஹைட்ரேட் கண்டிப்பாக வளர்கிற குழந்தைகளுக்கு தேவையான அளவில் கொடுக்கணும். ஃபேட் எல்லாமே அந்தந்த சரியான சதவீதத்தில் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். புரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கிறது அவங்களுக்கு எல்லா குழந்தைகளுக்குமே நல்ல விஷயமா தான் இருக்கும். ஈஸியான வகைன்னு பார்த்தீங்கன்னா அளவான அளவில் பால் எடுத்துக்கணும். அண்ட் முட்டை கண்டிப்பாக எல்லாருமே ஒரு மினிமம் ஒரு நாளைக்கு ஒரு முட்டை குழந்தைகள் வளர்கிற குழந்தைகளுக்கு கொடுக்கறது அவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும்.
அடுத்தது குழந்தைகளுக்கான அறுவை சிகிச்சை தேவைப்படக்கூடியது அப்படின்னா கீழே விழுறது அடிக்கடி அப்படின்றதுனால இல்லை ஏதோ ஒரு விபத்துனால. அப்போ பெரும்பாலும் குழந்தைகளுக்கு எந்த பகுதியில் அடிபடும், அதனால அவர்களுக்கு அறுவை சிகிச்சை தேவைப்படும் டாக்டர்?
அதிகமாக அடிபட்டு வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா முகம்தான். அவங்களால அவங்களுக்கு அந்த பேலன்சிங் மெயின்டைன் பண்ணுறது அவங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. அவங்க எங்கேயா போய் இடிச்சுக்கிறது, அந்த கவனக்குறைவு இல்லாமல் எங்கே முகங்கள் அங்கங்கே அடிபட்டு தலையில் அடிபட்டுக்கிறது, இந்த மாதிரி தான் நிறையா இருக்காங்க. நிறைய குதிக்கிறாங்க குழந்தைகள். குதிக்கும் போது போய் விழுகிறது, இங்கே அந்த ஜாயிண்ட் ஏரியா, தாடை, இங்கெல்லாம் தான் நிறைய நாங்கள் பார்க்குறோம். கை காலில் கீழே விழுந்து சராய்ப்பு காயங்கள் வர்றது நம்ம பார்க்குற மாதிரி இருந்தாலுமே அதுக்கு வந்து நம்ம சாதாரணமாக வீட்டிலேயே மருந்து போட்டு சமாளித்து கொண்டு வந்துக்கலாம். அறுவை சிகிச்சை டாக்டர்கிட்ட வர்ற மாதிரி தொந்தரவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே முகங்களில் தான் அவங்க எல்லாம் பயந்து வருவாங்க. அதுக்கான இதுதான் நம்ம அதுக்கான வைத்தியங்களை நம்ம அதிகமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. அது தையல் போடுறது.
ஒரு சிலர் இப்போ குழந்தை வந்து கீழே விழுந்திருப்பாங்க, ஆனா வந்து வெளிக்காயம் எதுவும் இருந்திருக்காது. அப்போ உள்காயம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா டாக்டர்? அப்ப டாக்டர்கிட்ட கூட போகாம இருந்திருப்பாங்க.
அந்த மாதிரி குழந்தைகள் கீழே விழுந்துட்டான் என் குழந்தை அப்படின்னா நம்ம முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 விஷயங்களை கவனிக்கணும். ஒன்று, அவங்களுடைய வாந்தி ஏதாவது எடுக்கிறாங்களா? கீழே விழுகிறாங்க, ஆனால் அது தலையில் ஏதாவது அடிபட்டிருக்கிறது தான் நம்ம முக்கியமான பயமே. மற்ற ஆர்கனில் ஏதாவது அடிபட்டிருந்ததுன்னா, உடல் குடல் ஏதாவது அடிபட்டிருந்தா வலி இருக்குன்னு அவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்களே சொல்லிடுவாங்க. பட் தலையில் அடிபடுறத நமக்கு எப்படி தெரியும்னா, ஒன்று முதல் வாந்தி எடுப்பாங்க. இரண்டாவது அவங்களுடைய நினைவு தப்பி ஒரு 5 நிமிஷத்துலேருந்து வரைக்கும் நினைவு தப்புல இருந்திருக்குதாங்கிறது பார்க்கணும். மூன்றாவது காது மூக்கு வாயிலேருந்து எங்கேயாவது ரத்தம் எங்கேயாவது வருதா, வடிஞ்சு வருதா அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்கணும். நான்காவது சீஷர்னு சொல்லக்கூடிய வலிப்பு மாதிரி தொந்தரவுகள் இருந்தால், இந்த 4 தொந்தரவுகள் இருந்ததுன்னா நம்ம அதுக்கான எமர்ஜென்சியாக நம்ம அதை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சிடி ஸ்கேன் அவசியம் எடுத்தாகணும். வெளியில் எந்த காயமும் இல்லை டாக்டர், நம்ம ஏன் எடுக்கணும்னு நீங்கள் கண்டிப்பாக அதை தள்ளி போடக்கூடாது. இந்த மாதிரி டவுட் இருந்ததுன்னா இமீடியட்டாக சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். உள்ளுக்குள்ளே ஒரு ரத்த கசிவு இருந்து அது மூளையை பாதிச்சுட்டு கூட இருந்திருக்கலாம். அதுக்கு சரியான டைமில் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து நம்ம செக் பண்ணிக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு உயிருக்கே ஆபத்தான விஷயங்களை தவிர்க்க முடியும்.
பொதுவாக இந்த மாதிரியான பெரியவங்களுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்ட பிறகு அந்த ரெக்கவரி டைமும் குழந்தைகளுக்கு அறுவை சிகிச்சை மேற்கொண்ட பிறகான அந்த ரெக்கவரி ஃபேஸும் எப்படி இருக்கும்?
குழந்தைகள் வந்து ஒரு அபூர்வமான ஒரு பிறவிகள் தான் நான் சொல்லுவேன். அந்த டைமில் அவங்க ரெக்கவரி வந்து ரொம்பவும் வேகமாக இருக்கும். அவங்க சரியான முறையில் சர்ஜரி பண்ணி சரியான ரெக்கவரி பார்த்து கொண்டு போகும்போது அவங்க வந்து ரெண்டாவது நாளே வந்து அவங்க நம்மளை பார்த்து சிரித்து நம்ம ஹாப்பியாக இது பண்ணுவாங்க. பெரியவங்க தான் வந்து ஒரு வாரத்துக்கு எந்திரிக்க முடியாமல் அந்த மாதிரி கஷ்டங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும். குழந்தைகள் வந்து அவங்களுடைய ரெக்கவரி வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 2லேருந்து 3 மடங்கு அதிகமாக இருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். When they recover, they recover very fast. And அதே கான்ட்ரவர்சியாக இருக்க கான்ட்ரரியாக இருக்கிற அந்த இன்னொரு பார்ட்டும் உண்மை. ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஆனாலுமே அவங்க சீக்கிரமாகவும் கிராஷும் ஆவாங்க. அதனால் அவங்களுக்கு அவங்களுடைய கேர் ரொம்ப டெலிகேட்டான கேராக கொடுக்கணும். அதுக்கு தான் ஸ்பெஷலைஸ்டாக நம்ம வந்து paediatrics and paediatric surgical team ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம முக்கியமான டீம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ குறிப்பாக இந்த பீடியாட்ரிக் சர்ஜரி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா டாக்டர் காமாட்சி நினைவு மருத்துவமனையில எந்த அளவு ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கிறோம்?
நமக்கு இங்கே இன்ஃபேக்ட் நம்மளுக்கு one of the best equipped hospitals இங்கே இந்த சென்னை சிட்டின்னு சொல்லலாம். அல்ட்ராசவுண்ட் 24 ஹவர்ஸ் நமக்கு அல்ட்ராசவுண்ட் அவைலபிளாக இருக்குது. எக்ஸ்ரேஸ் அண்ட் ஸ்கேன்ஸ் எல்லாமே 24 ஹவர்ஸ் அவைலபிளாக இருக்குது. Laparoscopy and all the up to transplant team வரைக்கும் everything is available. 24 hours நமக்கு அவைலபிளாக நமக்கு இங்கே இருக்குது. ஸோ பேசிக்கான சின்ன ஒரு அடிபட்டு வர தொந்தரவு குழந்தைகள் ஆரம்பித்து குடல் surgery, emergency surgeries, laparoscopic surgeries, appendix, hernias and குடல் வெட்டி குடல் தேய்ச்சி அந்த மாதிரியான எல்லா வகையான ஃபெசிலிட்டிஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
நீங்க சொன்ன மாதிரி ஹெர்னியா, அப்பெண்டிக்ஸ் எல்லாம் குழந்தைகளுக்கு பொதுவாக வரக்கூடியதா டாக்டர்?
நாங்கள் பார்க்குற அறுவை சிகிச்சை குழந்தைகளை அதிகபட்சமாக நாங்கள் பார்க்குறதே வந்து hernia, hydrocele, appendix and phimosis, circumcision சுன்னத்துன்னு சொல்லப்படுற சர்க்கம்சிஷன், இதெல்லாம் தான் எங்களுடைய ரெகுலர் ஓடி லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய காமனான சர்ஜரிஸே இதெல்லாம் தான்.
இந்த குடல் இறக்கத்துக்கு வீட்டிலேயே மருத்துவம் பார்க்குறோம், வீட்டில் வைத்தியம் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
குடல் இறக்கம் அப்படிங்கிறது ஹேர்னியான்னு சொல்லுவோம். இது பெரியவங்கள்லேயும் வரும், சின்ன குழந்தைகள்லேயும் வரும். பெரியவங்களில் வர்றதுக்கு காரணம் யூஸ்வலி தசையுடைய வீக்னஸாக இருக்கும். குழந்தைகளுக்கு அப்படி இல்லை. ஒரு பாதை வந்து உருவான பாதை க்ளோஸ் ஆக வேண்டியது க்ளோஸ் ஆகாமல் இருக்கிறதுனால வரக்கூடியது இன்டைரக்ட் ஹேர்னியான்னு சொல்லுவோம். அவங்களுக்கு குழந்தைகளுக்கு அது மட்டும் தான் வரும். இந்த ஹேர்னியாவுக்கு எந்த ஒரு மருந்தோ இல்லை வெயிட் பண்ணுறதோ ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையவே கிடையாது. இதுக்கு அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வு. இது மக்கள் எல்லாரும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதை வச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கண்டிப்பாக கிடையாது. எவ்வளோ ஏர்லியாக முடியுமோ அவ்வளோக்கு ஏர்லியாக சர்ஜரி பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். குடல் வந்து அதுலேருந்து வயிறுக்குள்ளே இருக்கிற குடல் அந்த ஹெர்னியாவுடைய பாதை வழியாக வெளியில் வந்துட்டும் உள்ளேயும் போயிட்டும் இருக்கும். ஏதாவது ஒரு ஒரு தடவை அந்த குடல் சுற்றிக்கிச்சு அப்படின்னா அதோடைய ரத்த ஓட்டம் மொத்தமாக தடைப்பட்டு போயிடும். அப்படி ஆகும்போது அவங்க குடலே வந்து ரத்த ஓட்டம் இல்லாமல் கெட்டு போய் அது சாதாரண ஈஸியான ஒரு முடிய வேண்டிய ஒரு ஹெர்னியா ஆப்ரேஷன் ரொம்ப பெரிய ஒரு ஆப்ரேஷனாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை ஈஸியாக தவிர்த்திட முடியும். சரியான டைமில் சர்ஜரி பண்ணுறதுனால இதெல்லாமே நம்ம தவிர்த்திட முடியும். கூடவே விரை வீக்கம் அப்படிங்கிறதையும் நம்ம சேர்த்து பார்க்க வேண்டிய கட்டாயம். ஹைட்ரோசீல் அப்படின்னு சொல்லக்கூடிய விரை வீக்கம், அதுவும் நீர், அது வந்து அர்ஜென்ட்டான ஒரு விஷயம் இல்லை. விரை வீக்கம் இருக்கும்போது வந்து அவங்களுக்கு வலி எதுவும் இருக்காது. இதை நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ணி பண்ணலாம். நம்ம ஹேர்னியாவுக்கும் ஹைட்ரோசீலுக்கும் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்குறது, இந்த வேறுபடுத்தி பார்க்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹேர்னியா இருக்கிற பேஷண்ட்டை நம்ம அர்ஜென்ட்டாக ஆப்ரேட் பண்ணணும். ஹைட்ரோசீல் இருக்கிற பேஷண்ட்டை நம்ம பொறுமையாக ஆப்ரேட் பண்ணால் போதும். ஸோ அதையே நம்ம அறுவை சிகிச்சை நிபுணர்கிட்ட அணுகி அதை என்னங்கிறத தெளிவுபடுத்திக்கணும். அது மட்டும் இல்லாமல் வலியோட விரை வீக்கம் இருக்குது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வலியோட ஒரு விரை வீக்கம் இருக்குன்னா அதை நம்ம வந்து இக்னோர் பண்ணிடவே கூடாது, அதை விட்டுறவே கூடாது. வலியோடு இருக்கிறதுக்கான முக்கியமான ரெண்டு காரணங்கள் என்னவா இருக்கலாம்னா, ஒன்று இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், இன்னொன்று இந்த டேஞ்சரஸாக இருக்க வேண்டிய ஒரு முக்கியமான என்னென்னா விரை சுற்றல் அப்படின்னு சொல்லுவோம். விரை சுற்றல் வந்து நிறைய குழந்தைகளுக்கு நம்ம இப்போ பார்க்குறோம். அதை சுற்றும் போது மொத்தமாக ரத்த ஓட்டம் தடைப்பட்டு விரையே அகைன் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். திடீர்னு வயிறு வலி அடிபட்டதோ ஏதாவது ஒரு காரணத்தினாலேயோ விரையில் பயங்கரமாக வலி இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா அதை வந்து தள்ளி போட்டுறாதீங்க. அது வித்தின் 6 hours நம்ம அட்ரஸ் பண்ணிட்டோம்னா நம்ம அந்த விரையை காப்பாற்றிட முடியும். லேட் ஆனாலுமே ஆஸ் ஏர்லி as possible நம்ம சர்ஜரி பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப கட்டாயம். சப்போஸ் நம்ம அப்படி நம்ம விட்டுட்டோம் என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சா அந்த விரைவை எடுக்க வேண்டிய நிலைமை வரலாம். ஸோ அதை நம்ம தவிர்க்கிறதுக்கு நம்ம சரியான நேரத்தில் நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் ஒரு நல்ல எமர்ஜென்சி செட்டப் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல பெரிய ஹாஸ்பிட்டல் அணுக வேண்டியது ரொம்பவே கட்டாயம்.
அடுத்தது குழந்தைகளுக்கு நம்ம பார்க்கும்போது தீக்காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, விபத்துகள்னால இருக்கலாம். அப்போ தீக்காயங்கள் பெரும்பாலும் குழந்தைகளுக்கு எந்த பகுதிகளில் ஏற்படுது டாக்டர்?
தீக்காயங்கள் அப்படிங்கிறது ரெண்டு வகையாக எடுத்துக்கலாம். ஒன்று, நேராக தீ படுறது மட்டும் இல்லாமல் ஆவி, அந்த லிக்விட்ஸ், ஹாட் லிக்விட்ஸ் லைக் சாம்பார் கொட்டிருச்சு, டீ கொட்டிருச்சு, கொதிக்கிற எண்ணெய் கொட்டிருச்சுன்னு சொல்லி நிறைய பேர் வராங்க. என்ன பொருள் கொட்டுறதோ இல்லை நெருப்பு படுறதோ எல்லாத்துக்குமே நம்ம ட்ரீட்மெண்ட் வந்து ஒன்றே தான். என்ன மாதிரியான விஷயங்கள் கொட்டும்போது தண்ணியை விட எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமான வெப்பத்தை கொண்டிருக்கும். 100 டிகிரிக்கு மேலே தாண்டா தண்ணி வந்து ஆவியாக மாறிடும். ஆனால் எண்ணெய் அப்படி இல்லை, 150 200 டிகிரி வரைக்குமே கூட அது இருக்கலாம். ஸோ எண்ணெய் கொட்டும்போது அதோடைய பாதிப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும், ரொம்ப ஆழமாகவும் இருக்கும். அதை நம்ம வந்து அர்ஜென்ட்டாக நம்ம அதை ஹேண்டில் பண்ண வேண்டியது கட்டாயம். தீக்காயம் வீட்டில் ஆயிடுச்சு, இப்போ உடனடியாக ஃபஸ்ட்டு நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல ஃபஸ்ட்டு மக்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ உடனே கம்பளி போத்துறது அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து அதை பண்ணவே பண்ணாதீங்க. ரன்னிங் டேப் வாட்டர், பைப்பை திறந்து விட்டுட்டு தண்ணீரில் கண்டிப்பாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கண்டிப்பாக காட்ட வேண்டியது கட்டாயம். முதல்ல அந்த சூடாக விருந்திருந்த அந்த பொருளை முதல்ல கழுவி எடுக்கணும். அந்த வெப்பத்துடைய தாக்கத்தை முதல்ல கட்டுப்படுத்தி குறைக்கணும். அது வலியும் கொஞ்சம் குறைச்சி அந்த குழந்தைய கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் வச்சுக்கணும். இந்த இரண்டு வகையில் முதல்ல அதை அவங்க செய்யணும். அதை செஞ்சுட்டு தான் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு வரணும். ஆஸ் ஏர்லி அஸ் பாசிபிள் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்தால் நம்ம இமீடியட்டாக நம்ம அந்த ஏரியாவை சுத்தப்படுத்திட்டு கொலாஜன் அப்ளிகேஷன் அப்படிங்கிற ஒரு இதை போட்டோம்னாலே அது ஆட்டோமேட்டிக்காக பெட்டராக நல்லா இம்ப்ரூவ் ஆகி வருவாங்க. ஆழத்தை பொறுத்து அது நம்ம மற்ற எக்ஸ்ட்ரா ட்ரீட்மெண்ட்டுகளும் தேவைப்படும். எவ்வளவு சதவீதம் உடம்புல பாதிச்சிருக்குங்கிறத பொறுத்தும் நம்ம குழந்தையோடைய ரெக்கவரி மாறும்.
இன்னொரு பக்கம் குழந்தைகளுக்கு வந்து திடீர்னு வாந்தி எடுப்பாங்க. அப்புறம் அது எதனால அப்படின்றது காரணம் தெரியல அப்படின்னா எதன் காரணமா அந்த வாந்தி வரக்கூடிய வாய்ப்பு?
சாதாரணமாக உடல் உபாதைகளில் முக்கியமானது வாந்தி. சின்ன குழந்தையில ஆரம்பித்து அந்த குழந்தை கக்கிறதுல ஆரம்பித்து நம்ம வாந்தியிலேருந்து அதையும் வாந்தின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஜிஆர்டின்னு சொல்லப்படுற ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் அதுலேருந்தே இதில் ஆரம்பிக்கும். ஜிஆர்டி ஒன்றும் நமக்கு தொந்தரவு பண்ணாத ஒரு விஷயம். குழந்தை அந்த கை குழந்தைகளாக இருந்தாங்க வச்சுருக்காங்க குழந்தை தாய்மார்களுக்கு நல்லாவே தெரியும். தட்டி கொடுத்துட்டு நல்லா ஏப்பம் வர வரைக்கும் விட்டுட்டு தான் நம்ம படுக்க வைக்கணும் அப்படிங்கிற சொல்கிறதுக்கான முக்கியமான விஷயம். அதையும் வாந்தியும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. அந்த சின்ன குழந்தைய லெஸ் தென் 1 இயரில் அந்த டைமில் இருக்கும்போது, 3 months ஏஜில் இருக்கும்போது நல்லா தெரிச்சு வாந்தி எடுக்கிறாங்க அப்படின்னா குடல் அடைப்பு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும். அது எதுவும் இல்லை, சும்மா ஏதாவது அந்த வளர்ந்த குழந்தைகளாக எடுத்துக்கிட்டோம்னா அங்கே வெளியில் உணவு எடுத்தது இதனால கூட சாதாரண மாதிரி வாந்திகள் வந்துட்டு போகலாம். இது நார்மல், என்ன உணவு உண்டமோ அது வெளியே வர்ற வரைக்கும் அது ஒரு நார்மலான ஒரு வாந்தியாக இருக்கணும். பித்தம் கலந்த வாந்திங்கிறது ஒரு மொத்தமாக ஒரு டிஃப்ரெண்ட் கேம், டிஃப்ரெண்ட்டான ஒரு என்டிட்டி. பித்தம் கலந்த வாந்தியை நம்ம என்றைக்குமே அது சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. பித்த வாந்தி எடுக்கிறாங்க அப்படின்னா அன்லஸ் அதர்வைஸ் ப்ரூவ்ட் அது வந்து ஒரு எமர்ஜென்சியான ஒரு விஷயம்தான். ஸோ பச்சை கலரில் நல்லா வாந்தி எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது இம்மிடியட்டாக நம்ம குழந்தைய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்து அது என்னங்கிறத செக் பண்ணி பார்க்க வேண்டிய கட்டாயம். எதனால் பித்த வாந்தி வரலாம், என்னென்ன காரணங்களால் வரலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குடல் அடைப்பு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசும்போது அந்த குடல் சுற்றல்னால வரக்கூடிய தொந்தரவுகள், இதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப காமனான ஒரு விஷயங்களாக இருக்குது. இந்த குடல் சுற்றலில் நம்ம ரொம்ப லேட்டாக போனோம்னா நம்ம மொத்த குடலையுமே இழக்கக்கூடிய அளவுக்கு டேஞ்சர் கூட நடந்திருக்கு. அதே மாதிரி ஹேர்னியா இருக்க குழந்தைகளுக்கு அந்த குடல் உள்ளே போய் மாட்டி சுற்றிக்கிட்டு இருந்தாலோ அவங்களுக்கு அதே மாதிரி பித்த வாந்திகள் இதெல்லாம் வரலாம். ஸோ பித்த வாந்தியை நம்ம என்றைக்குமே ஈஸியாக எடுத்துக்கக்கூடாது.
இது வந்து கலரை வச்சு தான் நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியுமா டாக்டர்?
ஆமாம், முக்கியமாக பச்சை கலரில், பச்சை மஞ்சள் அந்த மாதிரியான கலரில் வரும். உண்ட உணவே அந்த கலர்லெஸ்ஸான அந்த சேர்ந்து வர்றது நார்மலான வாந்தி. பித்த வாந்திங்கிறது பச்சையும் மஞ்சளும் கலந்த ஒரு வாந்தியாக வர்றது ரொம்பவே டேஞ்சரஸான ஒரு விஷயம். அது வந்ததுன்னா அதை சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது. இம்மிடியட்டாக மருத்துவரை அணுகி அது என்னங்கிறத கண்டிப்பாக தெளிவுபடுத்திக்கணும்.
டாக்டர், இவ்வளவு நேரம் குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில என்ன மாதிரியான அறுவை சிகிச்சைகள் அவர்களுக்கு கொடுக்கப்படுது, இப்படி பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
Thank you.